Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேயே வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஜாப் ஆஃபரை பற்றி தான் பார்க்க போகிறோம். எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஜாப் வேக்கண்ட்டை ஃபில் பண்ண போகிறதா ஒரு தகவல் வந்துருக்குது. இதுக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா
பத்தாயிரம் வேக்கண்ட்டுக்கு மேலே ஃபில் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ இது எந்தெந்த ஜாபுக்கெல்லாம் ஃபில் பண்ண போகிறாங்க, இதை எப்படி அப்ளை பண்ணலாம், மற்ற டீட்டெயிலாம் என்னங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனே கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இன்றைக்கி நம்ம எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஜாப் வேக்கண்ட்டை ஃபில் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் கவர்மெண்ட்லேருந்து தான் இந்த ஜாப்பை ஃபில் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு இரநூத்தி ஐம்பது கம்பெனிக்கு மேலே வேலை வாய்ப்பை ஃபில் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா
பத்தாயிரம் வேக்கண்ட்டை ஃபில் பண்ண போகிறாங்க.
ஸோ எந்தெந்த போஸ்ட்டுக்கெலாம் ஃபில் பண்ண போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா office assistant, executive, accountant, junior engineer, manager, driver, electrician, welder, plumber, security, tailor. So நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் வித்தவுட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஜாப்பை பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரக்ட் இன்டர்வியூவாக தான் அட்டன் பண்ண முடியும். இதுக்கான எங்கே போய் அட்டன் பண்ணணும், ஸோ அந்த அட்ரஸ்லாம் நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்கிறேன். இதுக்கான எலிஜிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா மினிமமாக நீங்கள் எயித்து பாஸ்லேருந்து எனி டிகிரி, எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் இந்த ஜாபுக்கு சூட்டபுளாக இருக்கும், நீங்கள் டேரக்ட் இன்டர்வியூ வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எந்த கேட்டகரியில் இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா மினிமமாக பதினெட்டுலேருந்து அறுபது வயதுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த ஜாபுக்கு வந்து டேரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கான சேலரி எவ்வளோ கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் கொடுக்க போகிறாங்க. பேஸ்டான உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து இந்த சேலரி வேரி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரக்ட் இன்டர்வியூ தான் இருக்கும். அப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலியமாக தான் உங்களை இந்த வேலைக்கு எடுக்க போகிறாங்க. இன்டர்வியூக்கான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Doctor R N M Arts and Science College, Rangapalayam. So Erode near near Erode Arts and Science College. So இந்த அட்ரஸில் தான் உங்களை டேரக்ட் இன்டர்வியூ மூலியமாக எடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கான டேட்டு பார்த்தீங்கன்னா பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அன்றைக்கே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒம்பது மணிலேருந்து மணிக்குள்ளே நீங்கள் இந்த டேரக்ட் இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதை அப்ளை பண்ணுறது இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா நீங்கள் டேரெக்டாக இன்டர்வியூ போகும்போது உங்களுக்கு ரெஸ்யூம், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அப்புறம் எஜுகேஷன் சர்டிஃபிகேட், ஆதார் கார்டெலாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. முக்கியமாக நீங்கள் மாஸ்க் அணிஞ்சிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் எந்த படிப்பு முடிச்சிருந்தாலும் மினிமமாக நீங்கள் எயித்துலேருந்து டிகிரி வரையும் முடித்தவங்க இந்த ஜாபுக்கு போய் அட்டன் பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன்.